அதிமுக பொதுச் செயலாளராக கடந்த சனிக்கிழமை Sasikala Natrajan பொறுப்பேற்றுக் கொண்டதும் அவர் தனது அரசியல் அரங்கில் முதல் உரையாற்றினார். அந்த உரையானது மிக சிறப்பாக தயார் செய்யப்பட்டு வழங்கப்பட்டு இருந்தது என்பதை அனைத்து அரசியல் பார்வையாளர்களும் மூத்த பத்திரிகையாளர்களும் ஒப்புக்கொண்டுள்ளனர். ஏனெனில் மிகவும் மெனக்கிட்டு உளவியலோடு தொடர்பு படுத்தி உரை தயாரிக்கப்பட்டுள்ளது. இதை தயாரிக்க சில பல நாட்கள் தேவைப்பட்டிருக்கும். இந்த உரை தயாரிக்கப்பட்டது என்று கூறப்படுவதற்கு முக்கிய காரணம் சசிகலா தனது உரையின் போது முழுக்க முழுக்க எழுதி வைத்த தாளை படித்துதான் பேசினார். jayalalithaa சாவு குறித்த சர்ச்சைகள், பாரதிய ஜனதாவின் தலையீடுகள், அதிமுக அடித்தட்டு தொண்டர்களை கவருதல் என பல தரப்பையும் நோக்கி நேரடியாகவும் மறைமுகமாகவும் சசிகலா பேச்சு அமைந்திருந்தது. இதில் கட்சி தலைமைக்கு தான் தான் தகுதியான நபர் என்ற வார்த்தை முன்வைக்கும் வரிகளும் முக்கிய இடம் பிடித்திருந்தது. அதிலும் jayalalithaa வின் அண்ணன் மகள் தீபாதான் jayalalithaa வின் வாரிசாக வர வேண்டும் என்று அதிமுக அடிமட்ட தொண்டர்கள் பலர் கோரிக்கை வைத்து வரும் நிலையில் அவரை விட தானே தகுதியானவர் என்பதை உணர்த்த வாதங்களை முன்வைத்தார் சசிகலா. அக்கா கோட்டைக்கு போய்விட்டீர்களா, அக்கா மதியம் சாப்பாட்டுக்கு என்ன செய்யணும் என்றெல்லாம் தான் jayalalithaa விடம் கேட்பது வழக்கம் என குறிப்பிட்ட சசிகலா தான் தான் jayalalithaa வின் நலம் விரும்பி என்பதை அந்த இடத்தில் பதிவு செய்தார். மேலும் இருபத்தி ஒன்பது வயதில் jayalalithaa விடம் தோழியாக இணைந்ததாகவும் தற்போது தனக்கு அறுபத்தி இரண்டு வயது என்பதையும் பேச்சில் சுட்டிக்காட்டி தனது இளமை ஆயுட்காலம் முழுவதையும் jayalalithaa வின் நலனுக்காகவே தியாகம் செய்தது போன்ற தோற்றத்தை பேச்சு உருவாக்கியது. கனி தெரியும், காய் தெரியும், இலை தெரியும், பூ தெரியும், வேர் தெரியாது என்று பேசிவிட்டு சில வினாடிகள் பேச்சை நிறுத்தினார் சசிகலா. jayalalithaa வெற்றிக்கான அந்த வேர் தான் தான் என்பதை குறிப்பால் உணர்த்திய சசிகலா பேச்சை தொடரும் போது அந்த வேர் கோடிக்கணக்கான அதிமுக தொண்டர்கள் என சொல்லி முடித்தார். ஆனால் அவர் பேச்சை நிறுத்திய அடுத்த வினாடிகளில் ஆவேசமாக கரகோஷங்களை எழுப்பிய அதிமுக நிர்வாகிகள் அவரது பேச்சின் உள் அர்த்தத்திற்கு அங்கீகாரம் கொடுத்து விட்டிருந்தனர். சில வினாடிகள் பார்த்தவர்கள், சில முறை சந்தித்தவர்கள், சில நிமிடங்கள் பேசியவர்களுக்கே jayalalithaa வின் மறைவு அதிர்ச்சியை கொடுத்திருக்குமானால் முப்பத்தி மூன்று ஆண்டுகள் கூடவே இருந்த எனக்கு எப்படி இருக்கும் என்று பேசிய சசிகலா தனக்கு தான் jayalalithaa மீது அதிக உரிமை உள்ளது என்பதை வெளிப்படையாகவே கூறிவிட்டார். இந்த வாதங்கள் அனைத்தையும் சசிகலா தீபாவிற்கு கொடுத்த சிக்னலாகவே பார்க்கிறார்கள் அரசியல் நோக்கர்கள். ஏனெனில் தான் தான் jayalalithaa விடன் முப்பத்தி மூன்று காலம் வாழ்ந்து சாப்பாடு முதல் கொண்டு எல்லாவற்றையும் பங்கிட்டுக் கொண்டதாகவும் வேறு யாருடனும் அவருடன் இருந்திருக்கவில்லை என்பதும் தீபாவிற்கான சிக்னல் தான் என்கிறார்கள். சில வினாடிகள் பேசிக் கொண்டவர்களை jayalalithaa இருந்ததாக அதிர்ச்சியடைகிறார்கள் என்று கூறியதன் மூலம் அதை உறுதி செய்துள்ளார் சசிகலா. மேலும் jayalalithaa வை போன்ற குரல் தோற்றம் கொண்டவர் தீபா என்பதால் அவரது வடிவத்தில் jayalalithaa வை அதிமுக அடிமட்ட தொண்டர்கள் நினைத்துவிடக்கூடாது என்பதற்காகவே jayalalithaa வை போன்ற பச்சை நிற சேலை, சிகை அலங்காரம், பொட்டு, அவரது கார், எம்ஜிஆர் பாடல் வரிகள் சுட்டிக்காட்டுவது என சகலத்தையும் பிரயோகப்படுத்தியுள்ளார் சசிகலா என்கிறார்கள்.
தீபாவிற்கு பெரும் சவால் முன்வைக்கப்பட்டு விட்டது. இதை தீபாவால் தனது அத்தையை போன்ற தீரத்தோடு சமாளிக்க முடியுமா அல்லது ஒதுங்கி நிற்பாரா என்பதை வரும் காலம்தான் உலகத்திற்கு எடுத்துச் சொல்லும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.